T C H viewers அனைவருக்கும் வணக்கம். ஸோ இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, இடுப்பு பகுதிகளில் அரிப்புகள் சில பேருக்கு வந்து ஏற்படும். அரிப்புகள், அதைத் தொடர்ந்து தோள்களில் வந்து சில மாறுபாடுகள் வந்து ஏற்படும். ஸோ யூஸ்வலாக பிறப்புறுப்பு, புட்டம், ஆசனவாய் இந்த இடத்துலலாம் அரிப்பு இருந்தோடனே எல்லோருக்கும் ஒரு பயம் வரும். என்ன இருக்கும், ஒருவேளை பால்வினை தொற்று நோய்கள் ஏதாவது இருக்குமா அப்படிங்கிற ஒரு பயம் வந்து இருக்கும். ஸோ பால்வினை தொற்று இல்லாமல் வேறு எந்த எட்டு காரணங்கள், முக்கியமான எட்டு காரணங்களால் அந்த இடங்களில் அரிப்புகள், தோள்களில் மாற்றம் வருது, அதற்கு நம்ம என்ன பண்ணலாம், தீர்வு எப்படி காணலாம் அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ முதல் இது என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா, அதிகமாக இருக்கிறது ஜாக் இச்சஸ் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதாவது உள்ளாடைகள், குறிப்பாக வந்து விளையாட்டு போட்டிகளில் வந்து கலந்துக்கிறவங்க இருக்காங்க பார்த்திங்களா, விளையாட்டு வீரர்கள். ஸோ யூஸ்வலாக அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்திங்கன்னா, இடுப்பு பகுதிகளில் இறுக்கமாக வந்து ஆடை வந்து அணிந்திருப்பார்கள். ஸோ அவர்கள் விளையாடுவதற்கு, அவர்கள் செய்கைகளுக்கு கொஞ்சம் எளிதாக இருக்கணும். ஸோ இந்த காரணங்களால் என்ன ஆகும் அப்படின்னா, அதிகமாக அவர்களுக்கு வந்து வியர்வை வந்து ஏற்படும். ஸோ இரத்த ஓட்டமும் அவ்வளோவா சீராக இருக்காத பொழுது அங்கே என்ன ஏற்படும்னா, பூஞ்சான், ஃபங்கல் இன்ஃபெக்ஷன்ஸ் வந்து ஏற்படும். ஸோ அதனால் என்ன ஆகும் அப்படின்னா, அவங்க அவர்களுக்கு அங்கே அரிப்பு இருக்கும். ஸோ யூஸ்வலாக இது எந்தெந்த இடத்துல வந்து இருக்கும் அப்படின்னு பார்த்திங்கன்னா, அரை இடுக்கு பகுதிகள், அதாவது தொடை இருக்குது பார்த்திங்களா, தொடையும் அடை மேல் தொடையும் அடிவயிறும் இணையும் இடங்கள் இருக்குது பார்த்திங்களா, அங்கே இருக்கும். பிறப்புறுப்பு பகுதிகளில் இருக்கும், புட்ட பகுதிகள் போன்ற இடங்களில் வந்து அரிப்பு இருக்கும். ஸோ இந்த மாதிரி இருந்ததுன்னா என்ன பண்ணணும் அப்படின்னா, யூஸ்வலாக அங்கே கொஞ்சம் நல்லா வந்து ஈரப்பதம் இல்லாமல் வரல வரலை வந்து செய்யணும். ஸோ கொஞ்சம் லூஸாக வந்து காட்டன் சார்ந்த ஆடைகளை வந்து அணிஞ்சிட்டாங்கன்னா நல்லது. ஸோ அதன் பின்னாடி என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்திங்கன்னா, இரவு குளித்து முடித்த பிறகு நல்லா வாஷ் பண்ண பிறகு திரிபலா சூரணம் இருக்குது பார்த்திங்களா, அது போட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அப்படியே விட்டுறணும். ஸோ விட்டுட்டாலே போதும், அது நல்லா வந்து ஆறிடும். இந்த மாதிரி இருக்கக்கூடிய இடங்களில் நம்ம எண்ணெய் போன்றவை வந்து அப்ளை கண்டிப்பாக பண்ணவே கூடாது. அடுத்து இரண்டாவது என்ன அப்படின்னா, கேண்டிட் இன்ஃபெக்ஷன் அப்படின்னு இருக்கும். ஸோ நம்மில் பல பேர், குறிப்பாக பெண்கள், ஒரு எழுபத்தைந்து சதம் பேருக்கு வந்து இந்த மாதிரி இன்ஃபெக்ஷன்ஸ் வந்து இருக்கும். ஸோ இதுலேயும் பிறப்புறுப்புகளில் இருக்கும், பிறப்புறுப்பை சுற்றியுள்ள அந்த ரோமம் வளர்ந்த பகுதிகளில் இருக்கும். இவர்களுக்கு குறிப்பாக என்ன அப்படின்னா, வெள்ளைப்படுதல், அந்த இடங்களை வந்து பிறப்புறுப்பு இடங்களில் வந்து நீர் நீர்த்துவாரம் வரக்கூடிய இடங்களில் அரிப்பு போன்றவை வந்து இருக்கும். ஸோ யூஸ்வலாக இது என்ன அப்படின்னா ஒரு வகையான ஈஸ்ட் இன்ஃபெக்ஷன்ஸ் வந்து இருக்கும். ஸோ இதற்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, குறிப்பாக பெண்கள் வந்து நல்லா வெதுவெதுப்பான வெந்நீரில் மஞ்சள் தூள் கலந்து ஸோ அங்கே வாஷ் பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய இன்ஃபெக்ஷன்ஸ் வந்து குறைய ஆரம்பிக்கும். பட் அங்கே இருக்கிறதுக்கு முன்னாடி நம்ம முன்னாடி பார்த்துக்கணும், வேறு ஏதாவது யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன் இல்லை பிஐடின்னு சொல்லுவாங்க, பெல்விக் இன்ஃப்ளமேட்ரி டி டிசீசஸ்னு, கூபக பகுதிகளில் இன்ஃபெக்ஷன் இருக்கும், அது இருக்கா அப்படின்னு கன்ஃபார்ம் பண்ணிக்கிறது நல்ல விஷயம். அடுத்து மூணாவது வந்து என்ன, ஏதாவது கெமிக்கல்ஸ் நம்ம யூஸ் பண்ணுறதுனால நமக்கு அலர்ஜியாயோ இல்லை இரிட்டேஷனாயோ ஏற்படும். குறிப்பாக வந்து என்னென்னா, சில பேர் என்ன பண்ணுறோம், இன்றைக்கி ஆடைகளை வந்து நல்லா வாசனையாக இருக்கணும்னு துவைத்த பிறகு வாசனை மூட்டும் திரவியங்களில் வந்து ஊற வச்சு நம்ம காய போடுறோம். ஸோ அந்த மாதிரி வாசனை மூட்டும் திரவியங்கள் ஏதாவது நம்ம உள்ளாடைகளுக்கு பயன்படுத்தினாலும் இல்லை வேறு ஏதாவது கெமிக்கல்ஸ் அங்கே யூஸ் பண்ணாலும், யூஸ்வலாக யூஸ்வலாக ஹேர் ரிமூவர் சொல்கிறோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி யூஸ் பண்ணாலும் அந்த ஹேர் ரிமூவர்லேயும் அதிகம் வாசனை உள்ளது நம்ம யூஸ் பண்ணோம் அப்படின்னா அந்த இடத்துல வந்து எரிச்சல் ஏற்பட்டு இந்த மாதிரி வந்து அரிப்புகள் வந்து ஏற்படும். இது குறிப்பாக எங்கே இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிறப்புறுப்பு அந்த ரோம வளர்ச்சி இருக்கக்கூடிய ப பகுதிகளுக்கும் பிறப்புறுப்புக்கும் அந்த தொடைக்கும் நடுவில் இருக்கக்கூடிய இடங்களிலும் இந்த இன்ஃபெக்ஷன் அதிகமாக வந்து வரும். எரிச்சல் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். புட்ட பகுதிகள்லையும் எரிச்சல் இருக்கும், வட்ட வடிவமாக இருக்கும், அரிப்பு போன்றவை இருக்கும். தோலில் வந்து பார்த்திங்கன்னா நிறம் நிறம் வந்து மாறி இருக்கும். சில இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா தடுப்பாக எலும்பியும் காணப்படும். ஸோ இந்த மாதிரி இருக்கிறவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு இன்ஃபெக்ஷனை க்ளீன் பண்ண நம்ம ப்ளட் பியூரிஃபை பண்ணணும். அதற்கு ஒரு பெஸ்ட் பிளட் பிளட் பியூரிஃபை என்ன அப்படின்னா எப்பொழுதும் சொல்லக்கூடியது தான். என்னென்னா, நல்லா ஒரு முந்நூறு நானூறு எம்எல் வெது வெதுப்பான வெந்நீரில் ஒரு ஒரு ஸ்பூன், அதாவது ஒரு மூணு கிராம் அளவுக்கு மஞ்சள் தூளும் ஒரு ஒரு கிராம் அளவிற்கு மிளகுத்தூளும் கலந்து காலையில் வெறும் வயிற்றில் எடுத்துட்டு வரணும். இன்ஃபெக்ஷன் கிளியர் ஆகிற வரைக்கும் அதிகமாக வந்து அசைவ உணவுகள், அதே மாதிரி காரம் அதிகமாக இருக்குது, புளிப்பாக இருக்கக்கூடிய உணவுகளை வந்து தவிர்க்கணும். அடுத்து நான்காவது பொதுவாக பலருக்கும் இருக்கக்கூடியது சொரியாசிஸ். ஸோ சொரியாசிஸில் வந்து எப்படி தலையில் தான் சொரியாசிஸ் வரும், கையில் தான் வரும், உள்ளங்கை உள்ளங்கால்னு பிறப்புறுப்பு பகுதிகள்லையும் சொரியாசிஸ் வரும். யூஸ்வலாக ட்ரீட்மெண்ட் எடுக்கும் பொழுது கூட என்னென்னா மற்ற உறுப்புகளில் இருக்கவை வந்து ரொம்ப எளிதில் வந்து ஆறி போயிடும். ஆனால் பிறப்புறுப்பில் வந்து அங்கே எப்பயுமே ஒரு ஈரப்பதம் இருந்துகிட்ருக்கனால அந்த சொரியாசிஸ்க்குரிய அந்த அரிப்பு மற்றும் அந்த சரும பிரச்சனை அவ்வளோ எளிதில் வந்து அங்கே வந்து தீராது. ஸோ அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, அங்கே ரொம்ப அந்த மாதிரி ஈரப்பதம் இல்லாத அடிக்கடி வந்து உள்ளாடைகளை மாற்றிக்கொள்வது நல்லது. யூஸ்வலாக திரிபலா சூரணம் இருக்குது பார்த்திங்களா, அந்த திரிபலா சூரணத்தை வந்து வெந்நீரில் போட்டு நல்லா கொதிக்க வச்சுட்டு அப்புறம் அதை வாஷ் பண்ணணும். வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணணும், சீமை அகத்திய இலை சூமை சீமை அகத்தி இலையை வந்து மஞ்சள் வைத்து அரைச்சிட்டு அங்கே அப்ளை பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னா அந்த பிறப்புறுப்பு பகுதிகளில் சொரியாசிஸ்னால் ஏற்படக்கூடிய அரிப்பு, மற்றும் சரும பிரச்சனை வந்து குறைய ஆரம்பிக்கும். அடுத்தது வந்து என்னென்னா லைக்கன்ஸ் பிளானஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இது ரொம்ப அரிதாக இருக்கும், பலருக்கு தெரியவும் தெரியாது. அவங்களா நினச்சிட்டு இருப்பாங்க எங்கேயோ போனேன் பூச்சி கடிச்சிச்சு அதனால தான் அப்படின்னு. யூஸ்வலாக க இடுப்பு பகுதிகள்லேயும் கால் பகுதிகளில் அதிகமாக இருக்கும். இந்த இடுப்பு பகுதியில் கூட ஆண்களானால் விதைப்பை, அவங்களோட ஆண்களோட பிறப்புறுப்பு, பெண்களுக்கும் அதே போல் அவங்களுடைய வெஜைனா, தொடைப்பகுதிகள், தொடை உள்பகுதிகள் போன்ற இடங்களில் எப்படி இருக்கும் அப்படின்னா முதலில் சிகப்பாக ஒரு ஒரு திட்டு மாதிரி வந்து ஏற்படும். கா பின்னாடி வந்து என்னென்னா கருப்பாக நிறம் வந்து மாறும். ஸோ இந்த சொரியாசிஸ், லைக்கன்ஸ் பிளானட்ஸ் இது இரண்டுமே அதுக்கடுத்து ஒன்று சொல்லுவோம். அதுவும் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆட்டோ இம்யூன் டிஸார்டர். இது வந்து தன்னுடல் தாக்கு நோய். ஸோ அப்போ உணவு முறை கொஞ்சம் சீராக ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா இதிலிருந்து ஃபுல்லாக ரிவர்ஸ் ஆகிடுவோம். இது இல்லைன்னா சும்மா வெறும் ஆயில் மட்டும் அப்ளை பண்ணுவோம் அப்படிங்கிறது இதுக்கு நல்ல பலன் தராது. அடுத்து லைக்கன் ஸ்க்ளீரோசிஸ் அப்படிங்கிறது இது ரொம்ப அரிதாக வரக்கூடிய ஒரு விஷயம். இதில் என்னென்னா தடிப்பு மாதிரி திட்டுக்கள் இருக்கும். ஆனால் எப்படி இருக்கும்னா வெண்மை நிறத்தில் வந்து இருக்கும். ஸோ அதிகமாக வந்து இதை யார் வந்து தாக்கும் அப்படின்னா பெண்களை தாக்கும். ஏன்னா இது ஈஸ்ட்ரோஜன் ஹார்மோனோட சம்பந்தப்பட்ட ஒன்று. ஸோ அப்போ என்ன ஆகும் அப்படின்னு பார்த்திங்கன்னா மாதவிடாய் வருவதற்கு முன்னரும், ஏன்னா மாதவிடாய் வருவதற்கு முன்னாடி ஈஸ்ட்ரோஜன் கீழே போகும். அதே மாதிரி மாதவிடாய் முடிந்த பிறகும் மெனோபாஸ் ஆன பிறகும் ஈஸ்ட்ரோஜன் கீழே வந்து போகும். அந்த மாதிரி நேரங்களில் என்ன ஆகும்னா இந்த இடத்துல அரிப்பு அப்படிங்கிறது ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு இதுக்கு நம்ம ஆட்டோ முன்னாடி சொன்ன சொரியாசிஸ், லைக்கன்ஸ் பிளானஸ், லைக்கன் ஸ்க்ளீரோசிஸ்ங்கிற மூணுமே ஆட்டோ இம்யூன் டிஸார்டர். ஸோ அதனால் உணவு முறை ரொம்ப முக்கியம். ஆனால் இது ஈஸ்ட்ரோஜனோட சம்மந்தப்பட்டு இருக்கிறதுனால ஸோ பார்க்கணும் வேறு ஏதாவது பிரச்சனைகள் இருக்கா, கர்ப்பப்பையில் கட்டிகள் போன்றவை இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு ஈஸ்ட்ரோஜன் வந்து அதி குறையாத மாதிரி கொஞ்சம் அதிக அரிக்கக்கூடிய உணவு முறைகளை வந்து எடுத்துக்கலாம். ஸோ அப்போ சோயா போன்ற உணவுகளை வந்து எடுத்தோம் அப்படின்னா இதில் நல்ல பலன் தரும். அடுத்து பின்வாம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ இது ஒரு வகையான புழுக்கள், சின்ன சின்னதாக வெண்மை நிறமாக இருக்கும். யூஸ்வலாக குழந்தைகளுக்கெல்லாம் நம்ம ஆசன வாயிலையும் இல்லை பெரியவர்கள் கூட மலத்தில் வந்து மலத்தில் வந்து பார்த்துருப்போம். இந்த இது வந்து என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த நம்ம எடுக்கக்கூடிய உணவுகள் எது வழியாவோ நம்ம உணவு குழாய்க்குள்ளே போயிடும். ஆனால் இந்த பெண் புழுக்கள் இருக்குது பார்த்தீங்களா, அவை வந்து முட்டையிடும். முட்டையிடுறதுக்கு அவங்க எங்கே போவாங்க அப்படின்னா மலக்குடல் இறுதி பகுதிக்கு தான் போகும். மு இறுதி பகுதிக்கு போய் அங்கே முட்டையிடும். ஸோ இது முட்டையிடக்கூடிய காலம் வந்து பெரும்பாலும் இரவு நேரமாக தான் இருக்கும். ஸோ அதனால் என்ன அப்படின்னா எனக்கு அரிப்பு மற்ற நேரத்தில் இருக்கிறதில்ல, இரவு நேரங்களில் மட்டும் எனக்கு ஆசனவாய் பகுதிகளில் அந்த இடத்துல என்னமோ அரிக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு பெரும்பான்மையாக இந்த பின்வாம் இன்ஃபெஸ்டேஷன் இன்ஃபெக்ஷன் வந்து இருப்பதற்கு வந்து வாய்ப்புகள் வந்து இருக்குது. ஸோ அப்போ என்ன அப்படின்னா அதை நம்ம கிளென்ஸ் பண்ணக்கூடிய விஷயத்தை பார்க்கணும். இது எப்படி நமக்கு வரும் அப்படின்னா சப்போஸ் அந்த வார்ம்ஸ் இன்ஃபெக்ஷன் இருந்தது, அது வந்து ஆசன வாயில் இருக்கும். நம்ம அவங்க சும்மா லைட்டாக அந்த இடத்துல சுரண்டிட்டு முகத்தில் கை வச்சாங்களோ, இல்லை தெரியாமல் வாயில் கை வச்சிட்டாங்களோ, இல்லை ஒரு டேப்பில் எங்கேயாவது கை வச்சிட்டாங்களோ அப்படின்னா அதன் மூலம் என்னென்னா அந்த முட்டைகள் நம்ம வாய் வழியாக வந்து போயிட்டு அதுதாகும். ஸோ ஒரு ஒருத்தருக்கு இந்த குடும்பத்தில் இந்த இன்ஃபெக்ஷன் இருந்தது அப்படின்னா கொஞ்சம் க்ளீனாக மெயின்டைன் பண்ணணும். ஸோ வாஷ் பண்ண பிறகு அந்த மாதிரி உடனே கையை கழுவிடணும். ஆசனவாய் பகுதிக்கு கைகளை கொண்டு போகக்கூடாது. ஸோ இவர்கள் சித்த மருத்துவர்களிடம் அற்புதமான வந்து அந்த புழுக்கொல்லி மருந்துகள் வந்து இருக்குது. ஸோ அப்படி நீங்கள் அதை கேட்டு எடுத்துக்கலாம். இல்லை ஜென்ரலாகவே என்ன பண்ணலாம் அப்படின்னா வேப்பிலை, இளங்கொழுந்து வேப்பிலையை வந்து நல்லா அரைச்சிட்டு அதை ஒரு சுண்டைக்காய் அளவு வந்து கொடுக்கலாம். இப்போ குழந்தைகளாக இருந்தாங்க அப்படின்னா ஒரு சுண்டைக்காய் அளவு கொடுக்கலாம். பெரியவர்களாக இருந்தால் இரண்டு இல்லைன்னா மூன்று சுண்டைக்காய் அளவு அவங்க உடல் ஏற்றவாறு கொடுத்தோம் அப்படின்னா அது கொஞ்சம் டிவார்ம் பண்ணும். கடைசி எட்டாவது ஒரு முக்கியமான ஒரு விஷயம், பட் இதுதான் இருக்குங்கிறது கண்டிப்பாக கிடையாது, ரொம்ப ரேராக. பால்வினை தொற்ற மாதிரியே ரொம்ப நம்ம ரிஸ்கியாக வந்து நினைக்கக்கூடியது கேன்சர். ஸோ கேன்சர் நோய்களிலும் இந்த மாதிரி விதைப்பை, ஆணுறுப்பு, பெண்களோட பிறப்புறுப்பு, பிறப்புறுப்பை சுற்றியும் ரோம வளர்ச்சி உள்ள இடங்கள், அது மாதிரி நம்ம பிறப்புறுப்புக்கும் ஆசனவாய்க்கும் இடையில் உள்ள இடங்கள், இங்கெல்லாம் வந்து என்ன அப்படின்னா சில சமயம் அரிப்பு அதிகமாக இருக்கும், தடிப்பு இருக்கலாம், புண்கள் மாதிரி ஏற்படலாம், ரத்தம் வடியும், சீல் வடியும், இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருந்தது அப்படின்னா ஸ்கின் கேன்சராகவும் இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குது. மேற்குறிப்பிட்ட ஏழும் இல்லை, பால்வினை தொற்றுக்கும் வாய்ப்பில்லை அப்படின்னா அது கேன்சராக இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி நம்ம சும்மா கை வைத்தியம் பண்ணாமல் அருகாமையில் உள்ள மருத்துவர்களை கலந்தாலோசித்து சிகிச்சை எடுத்தால் பெரும் பிரச்சனை வர்றதுக்கு முன்னாடி நம்ம தவிர்த்திடலாம். நன்றி.